வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Madhalamparai அன்பு நகரில் நாலேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம Madhalamparai எல்லாருக்கும் தெரியும், ZoHo ஐடி கம்பெனி இருக்குது. இது பக்கத்துலேயே அன்பு நகர், ZoHo ஐடி கம்பெனிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த அன்பு நகர் அமைஞ்சிருக்குது. இது ஒரு D T C P approved layout. இந்த D T C P approved லேஅவுட்டுக்குள்ளே நாலேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. நல்ல பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட போர்ட்டிகோட சைஸ் இருபதுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான போர்ட்டிகோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ரைட் சைடு ஒரு சின்ன காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. அதிலே ஒரு சிட் அவுட் மாதிரி உட்கார்றதுக்கு ஸ்பேசியஸாக ஒரு இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடியில் ஒரு போர் மோட்டார் அமைச்சிருக்காங்க. போர் வந்து வடகிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் நானூறு அடி போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தண்ணி நல்ல செழிப்பான ஏரியா. பழைய குற்றாலம் பக்கத்துலேயே வரும். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் பழைய குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸ். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். வீட்டோட ஹால் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால், பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் வீட்டோட ஹால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. புது வீடு. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக சுற்றி ஃபுல்லாக ஜன்னல் வச்சுருக்காங்க. வீடு சூப்பராக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. ப்ராப்பர்ட்டி வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நல்லா ஜெனூனாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெனூனாக சேல் பண்ணி கொடுக்குறோம். நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களும் டைரக்ட் செல்லரும் பையர் ரெண்டு பேருமே டேரெக்டாக வந்துடுவாங்க. ஸோ நாங்கள் கமிஷன் பேசிட்டு தான் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ண நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டிவி யூனிட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீடோட மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் வச்சுருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக ஒரு பால் சீலிங்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Madhalamparai ZoHo I T company பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட் இருக்குது. அது பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் வச்சு வைக்கிறதுக்கும் ஒரு டேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கிடலாம். புது வீடு கட்டி எட்டு ஒம்பது மாதம் ஆகுது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணால் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த பாத்ரூமும் வெஸ்டர்ன் சைட்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் Tenkasi மாவட்டத்தில் நம்மகிட்ட Tenkasi, Madhalamparai, பாவூர் சத்திரம், புளியரை, செங்கோட்டை, குற்றாலம், குத்துக்கல் வலசை, ஆலங்குளம் இந்த பகுதியிலெல்லாம் நிறைய வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. நிறைய ஃப்ளாட்டுகள், ஆன் ரோட் ஃப்ளாட்டுகள், கமர்ஷியல் இடங்கள், கமர்ஷியல் பில்டிங்கெல்லாம் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். வடகிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு டோரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வடகிழக்கு திசையில் போரும் அமைச்சிருக்காங்க. அது ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு சித்தா ஹாஸ்பிட்டல். இது அன்பு நகர் லே அவுட். இந்த லாஸ்ட் அந்த தென்னை மரங்களுக்கு அடுத்து ZoHo ஐடி கம்பெனி இருக்குது. வீட்டை சுற்றி வாக்கிங் போயிட்டு வர்ற மாதிரி ஸ்பேஸ் விட்ருக்காங்க. காம்பவுண்டும் அமைச்சிருக்காங்க ஃபுல்லாக. பழைய குற்றாலம் இங்கேருந்து அஞ்சே கிலோமீட்டர், மெயின் ஃபால்ஸ் இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். சூப்பரான ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டோம்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.